SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீசனபிள் ப்ரைஸில் அதிகபட்ச கறவை திறனில் பக்காவான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நேற்று ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு, பெரும் மடியமைப்போடு இருக்குது. இப்போவே பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமான மடியமைப்போடு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் கண்ணு ஈனிடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி அப்படின்னு பார்த்தோம்னா 4 காம்புக்கான இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். கறவைக்கு கால் நினைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல பெரும் அடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடாக இருக்குது. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மடி அமைப்பெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம். கறவைக்கும் கேரண்டி கொடுத்துடலாங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. கடைப்பல் முளைப்பிலேயே இந்த மாடு வந்து சினையாக இருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவருக்கே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். அவர்கிட்டயே வண்டி இருக்குது. வண்டியில் சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துட்டு மீதி அமௌண்ட்டையும் வாங்கிக்குவாருங்க. நன்றி.